முருக கடவுளிடம் தன்னுடைய கடன் பிரச்சனையை தீர்க்க பக்தர் ஒருவர் கடிதம் எழுதி உண்டியலில் செலுத்திய நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலில் உண்டியல் எண்ணும் பணி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் கோயில் அறங்காவலர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய இரண்டு லட்சத்து இருபத்தோராயிரம் ரூபாய் பணம், தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் உண்டியலில் இருந்து எடுக்கப்பட்டன. இதில் வியப்பூட்டும் விதமாக வெள்ளைத்தாள் ஒன்று இருந்த நிலையில் அதை கோயில் பணியாளர்கள் படித்து பார்த்தனர். அதில் பக்தர் ஒருவர் முருகப் பெருமானிடம் தன்னுடைய கடன் பிரச்சனையை தீர்க்க கந்தசஷ்டி கவசத்தில் உள்ள வரிகளை எழுதி தான் யார் யாருக்கு எவ்வளவு கடன் தர வேண்டும் என்பது குறித்து தனித்தனியாக எழுதி வைத்துள்ளார். ஒரு கோடி ரூபாய் கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு முருகனை வேண்டி அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதத்தில் பார்த்த கோயில் ஊழியர்கள் பக்தரின் அன்பு கோரிக்கையை நிறைவேற்றுமாறு முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டனர்.